விண் என்று இழங்கி வினைக்கீடாய் மைக்கொண்டு கண் என்று காட்டி களிம்பறுத்தான் நந்தி. குரு உபதேசம் இதோ அப்படின்ட்டு ஒருத்தன் சொல்கிறான். ஒருத்தன் என்ன பண்ணுறான், டிக்ளேர் பண்ணிட்டு போகிறான். படிக்கிற எங்கே புரிஞ்சுக்கிறேன்னு கேட்குறேன் நான். படிக்கிற எங்கே புரிஞ்சுக்கிற, எப்படி புரிஞ்சிக்க முடியுது உன்னால், எப்படி முடியும்னு கேட்குறேன் நான். ஏன் முடியாது? நீ எதை கட்டுறியோ அதை தான் பார்க்குற. உனக்கு எது புரிஞ்சுதுன்னு நினைக்கிறியோ அதை தான் பார்க்குற. இந்த சமூகத்தில் என்ன தேடுறேன்னா உனக்கு என்ன தெரியுமோ அதை தான் தேடுற. புதுசாக எதனா பார்த்து பழக பார்க்குற. நண்டை பார்த்து பயப்படுவானா பிடிப்பானா? ஏன் வித்தியாசமாக இருக்குது. பழகினவன் பிடிக்க தெரிஞ்சவன் அப்போ தெரியணும். அப்போ நண்டு பிடிக்கிறதுக்கு கத்தரணும். எந்த இடத்தில் உணர்ச்சிகள் அதிகம் கண்டு பிடித்தேன், அந்த இடத்தில் நண்டு பிடித்தேன். யோ guru பாடுற பாட்டா இதான்டா ஞானம். வாத்தை எப்படி தூக்கணும்? அதான் ஞானம். கோழி எப்படி தூக்கணும்? முயலை எப்படி தூக்கணும்? இது ஒரு அசிங்க அசிங்கமா அசிங்க அசிங்கமா நீ பார்க்குற. இதை விட தெளிவாக புரிய வைக்க முடியுமா உனக்கு? ஒரு நண்டை பார்த்து பயப்படுற நீ. ஒரு அரக்கன் தான், அவனுக்கு தலையிலேயே கண்ணு இருந்தது, அவன் வாயே வயிறாக இருந்தது, எல்லாத்தையும் பூச்சி பூச்சி உள்ளே போட்டான்னு சொன்னானே ராமாயணத்தில். அது என்ன இது? நண்டு. உனக்கு எப்போ புரியும் இது? நான் சொன்ன உடனே உனக்கு டக்குன்னு புரிஞ்சிடும். ஆமாவா? ஆமாம், பின்ன வயிற்றுலேயே வாய்க்குது, அதுக்கு எத்து எத்து உள்ளே போட்டுக்குது, வரவங்களெல்லாம் பூச்சி பூச்சி கைகளை உள்ளே போட்டுப்பான்னா என்ன அது? நண்டு சொல்லி நான் நீனா அப்படி ஒரு அரக்கம் இருப்பானே, அப்படி ஒரு உயிரினம் இருந்தது, பெருசாக இருந்தது அந்த நண்டு. ஒரு இங்கிலீஷ் படம் ஒன்று பார்த்தீங்கன்னா உனக்கு புரிஞ்சிடும். எல்லாம் சர்வைவல் ஹாஸ்பிட்டலில் தனின்னு ஒரு ஏழு அப்படி கப்பல் கரையில் தட்டுரும். ஆமாம், நண்டுங்கெல்லாம் வந்து அதை சாப்பிட்றதுக்கு வரும். அதுக்கிட்ட காப்பாற்றிட்டு ஒரு போர்க்க சண்டை போட்டு நிற்பாங்க. ஏன்னா நண்டுல ரெண்டு மணிலையும் வாழ முடியும், தண்ணிலையும் வாழ முடியும், தரையிலையும் வாழ முடியும். அப்போது ஒரு விஷயத்த சொன்னால் தான் உனக்கு 10க்கு 10 100க்கு 10 சொன்னா என்ன ஆச்சே தெரியாது உனக்கு. இதெல்லாம் விட்டு சர் சர்னு போகிறவரே வரவரே, உன்னால் நான் கேட்டேன், என்னால் நீ கேட்ட, நீங்களே என்னங்க அங்கன்னு அங்கேயே நின்று இவ்வளோ பேச்சும் எங்கே நிற்க போகிற? அப்போ guru சொல்கிறதுக்கு தெளிவாக இருக்கணும். அதனால் ஒன்றாவது guru போனால் ரெண்டாவது guru போனால் அவங்களாம் guru இல்லை. குருன்னு சொன்னாங்க, அவங்க guru இல்லைன்னு புரிஞ்சுக்கணுன்னு சொல்லணும். நான் guru நினச்சி போனேன், அவங்க எனக்கு சொன்னாங்க அவங்க guru இல்லை, இப்போ நான் உங்களை குருவாக நினச்சினுக்கிறேன்னே சொல்லணும். ஏற்றுக்கணும்லாம் சொல்லக்கூடாது. என்ன சொல்லணும்? குருன்னு நினச்சினுக்கிறேன் அப்படி சொல்லணும். இல்லை தெளிவாயிட்டேன்னா இவர் தான் என் குருன்னு சொல்லுவேன். அப்போ அதுக்கு நீ தெளிவாகணும். நீ தெளிவானா தான் என்னென்னா சொல்ல முடியும், குருன்னு சொல்ல முடியும். நீ தெளிவாகாமல் என்ன குருன்னு போது நான் சிரிச்சுப்பேன் மனசுக்குள்ள, சும்மா சொல்லுது இந்த லூஸு, எப்போ எப்படி மாறுமோ யாருக்கு தெரியும், காலம் போன போக்கு. நான் பண்ணு கம்முன்னு குளிர் காய்ச்சிக்க வேண்டியதுதான். சொல்வதெல்லாம் பொய்.